திரு புகழேந்தி, விஜய்க்கு அதிமுக வியூகம் சொல்லி கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் களத்துல இதெல்லாம் யதார்த்தம், ஒரு சாதாரண விஷயம் தானே. உடனே அதிமுக இறங்கிருச்சு, விஜய்க்கு அழைப்பு கொடுக்குறாங்கன்னு ஏன் அதிமுகவை சிறுமைப்படுத்தக்கூடிய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு?
Good evening to Malaimurasu.
ம்
Madam பேசும்போது சொன்னாங்க விரும்பி வராங்க அப்படின்னு.
ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி விரும்பி தானே வந்தது.
ம்
அதுக்கு முதல்ல கூட்டணியே இல்லை, பிஜேபியோட வேண்டியதே இல்லை, பிஜேபின்ற கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன் நாலு கட்சியிலையும் முழங்கி
ம் ம்
எந்த காலகட்டத்திலையும் சரி, நான் செத்துருவேன், சூசைட் பண்ணிக்குவேன், அது பண்ணிக்குவேன், நான் வந்து சிறுபான்மை மக்களுக்கு நான் உத்தரவாதம் தரேன் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு.
ம்
பிஜேபி விரும்பி வந்துருச்சா இப்போ?
ம்
இல்லை விரும்பி நீங்க போனீங்களா இல்லை அவங்க வந்தாங்களா எனக்கு தெரியல, ஒரு கன்ஃபியூஷன்.
ம்
இப்போ அந்த கட்சி தவெக நாற்பத்தோரு பேர் இருந்தது உண்மை, அங்க நடந்த எல்லா விஷயமும் தெரியும் தமிழ்.
ம் ம்
இப்ப எதுக்கு இவர் எதுக்கு புலம்புறாரு இப்ப விஜய் இவர் உதயகுமார்?
ம்
அத கம்பீரமான இடத்திலே இருக்கக்கூடிய யார் திமுக சொல்றாரு, மிகவும் கம்பீரமாக பாருங்களேன், கேளுங்களேன்.
ம் சொன்னார், அசுர பலம் ராட்சச பலம்னு சொன்னாரு.
சக்தி வாய்ந்த ஒரு இயக்கமாக இருக்கக்கூடிய
ம் ம் ம்
கம்பீரம் சொல்ல.
சக்தி வாய்ந்த இயக்கமாக இருக்கக்கூடிய திமுக,
ம்
அது இவங்களே இவங்களே சொல்லிக்கிறாங்க. அதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் சேரணும், இல்லைன்னா வந்து அது வந்து ஆகாது, இது பெரிய வேற மாதிரி போய் முடிஞ்சிரும் அப்படின்னு.
ம் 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 ம்
இப்ப யார் உங்களை சொல்ல சொன்னா எதுக்காக இந்த வார்த்தை பயன்படுத்துறீங்க? அவர் நின்னுக்கிறார் மேடையில, அதோ பார் கொடி பறக்குது பார், கொடி பறக்குது, போட்டாச்சு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு பார், கொடி வந்துருச்சு பார் அப்படின்றாரு. இங்க நீ வந்து நீங்க வந்து விஜயை வான் பண்றீங்க. இந்த நாலரை வருஷமா சொல்றேன் சார், எந்த கடவுள் எனக்கு தெரியல, நானும் தேடிட்டு இருக்கேன் அந்த கடவுளை தமிழ்.
ம் ஆ
அந்த கடவுள் தான் காப்பாத்தி இருக்கு இல்லையா?
ம்
அவருடைய வியூகப்படி கடவுள் காப்பாற்றியது என்று சொன்னால், இந்த ஆட்சி அமைந்தவுடன் ஊழலுக்காக விசாரணை கமிஷன் போடுவேன் என்று சொன்ன முதல்வர் அதை செய்யவில்லை.
ம்
கொடநாடு கொலை வழக்கை கண்டுபிடித்து சொல்லுவேன் என்று சொன்ன முதல்வர் அதை செய்யவில்லை. ஆயிரம் கோடி மெகா ஊழல் சுமார் சிட்டி சுமார் இதுல வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு கமிஷனை போட்டு ரிப்போர்ட்டை வாங்கிட்டு நடவடிக்கை எடுக்கவில்லை. அம்மா இறந்ததில் மர்மம் என்று சொன்னதில் விசாரணை கமிஷனை போட்டு அதிலிருந்து வாங்கிட்டு விசாரணை எடுக்கவில்லை. தூத்துக்குடியில பதிமூணு பேர் இறந்து போயிட்டாங்க, அந்த ரிப்போர்ட்டை வாங்கி வச்சுட்டு இந்த அரசு எதுவுமே செய்யவில்லை, எடுக்கவில்லை. ஆகவே இந்த மாதிரி அத்தனை விஷயங்களிலும் கடவுள் அதிமுகவை காப்பாற்றி இருக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்லுகிறார்.
ம்
அவ உங்களையே காப்பாத்திருக்கப்போ அந்த விஜயை காப்பாத்தாம போயிடுவாரே நான் கடவுள் கடவுள் இருந்தா நிச்சயமா அவரையும் காப்பாத்துவார்.
ம் ம்
ஒரு சின்ன இன்சிடென்ட் தானே.
ம் இப்போ அதனால என்ன சிக்கல் திரு புகழேந்தி?
ஏற்கனவே சொன்ன மாதிரி
ஒண்ணும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் களம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்ப்போம். செல்வி ஜெயலலிதாவும் திரு விஜயகாந்த் அவர்களும் எந்த அளவுக்கு காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்தி அறிக்கை அரசியல் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நினைவிருக்கும். அந்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பலை. அப்படியெல்லாம் இருந்தவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் களத்துல திமுகவை திமுக அணியை வீழ்த்தணும்னு சொல்லி கடுமையான கடந்த கால வரலாறுகளை மறந்து கூட்டணி வச்சு வீழ்த்தும் போது விஜய்க்கு கூட்டணி அழைப்பு விடுக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல்?
கூட்டணி அழைப்பை நேரா விட்டு விடுத்துடணும். கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு. நீங்க வந்து திமுக வந்து இல்ல இல்ல திமுக வந்து இல்ல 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 திமுக வந்து வந்துடுச்சுன்னா உங்களை காப்பாற்றவே முடியாது.
இப்ப நேரா தானங்க கூப்பிடுறாரு, இதுக்கு மேல எப்படி மறைமுகமா கூப்பிடுறாரு? ஆ ஆ
நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு ரவுண்டுக்கு முன்னாடி சொன்னீங்க, இது என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி.
ம்
ஏன் சார் தனி தனித்துவம் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வர வேண்டும், எனது தலைமையில் தான் அமையும், விஜய்க்கு விஜய் வந்து எனக்கு கீழே வரணும், என்னோட சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க சார்.
ம் ம்
ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
இப்ப அதானங்க சொல்லியிருக்காரு ஆர்பி உதயகுமார், நேரா தானே கூப்பிடுறாரு விஜய்க்கு, நேரா தானே அழைப்பு விடுறாரு, வாங்க இல்லைன்னா உங்களை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது, எடப்பாடியார் பின்னாடி அணி திரளுங்க அப்படின்னு அவங்க வெளிப்படையா தானே பேசுறாங்க.
என்ன சொல்ற என்ன சொல்றாரு?
அப்புறம் என்ன உங்களுக்கு சிக்கல்?
அப்புறம் அவர் அழைக்கிறாரு, வச்சுக்குவோம், இப்படியே வச்சுக்குவோம், ஏன் பாவம் பல பேர் மனசு கஷ்டப்படணும், அவரே அழைக்கிறாரு.
ஆ ம் ம் ம்
அவர் தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர்னு சொல்லுவாரு. உங்களுக்கு ஒரு விளையாட்டுத்துறையோ வேற வேற துறையோ கொடுப்பார், உள்ளாட்சித்துறை, விளையாட்டுத்துறை, அது இது ஏதோ கொடுப்பார், மீனவர் துறை ஏதோ கொடுப்பார்.
ம் ம் ம்
அதை வாங்கிட்டு அமைதியா இருக்கீங்களா? யாரை லீடரா ஒத்துக்கிறீங்க? நான் அப்புறம் என்னுடைய நண்பர் பிரகாஷ் சொன்னதுக்கு நான் சொல்றேன், இடி, இன்கம் டேக்ஸ், இப்ப இந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போனதில் Central Bureau of Investigation enquiry, இதெல்லாம் இது இப்படி ஒரு கட்டத்துல மாட்டிக்கிறாருன்றாரு.
ம் ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்காததா சார்?
ம்
அங்கே இருக்கின்ற தலைவர்கள் பார்க்காத ஈடியா?
ம்
அங்கே இருக்கின்ற தலைவர்கள் மீது போடாத வழக்கா மத்திய அரசு?
ம்
அதை திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எதிர்க்கவில்லையா? தாங்கிக் கொள்ளவில்லையா?
ம்
அவரால் முடியாம போயிடுமா என்ன? நீ வாயே திறக்கல சார்.
ம் ம்
அவர் மிஸ்டர் சந்திரசேகர் கிளியராகவே சொல்றார், இன்னும் இன்ன வரைக்கும் வாயே திறக்கல, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த கரூருக்கு போக போறாரு, போய் வந்த பின்னாடிதான் அப்புறமா முடிவெடுத்து ஏதாவது சொல்லணும்ன்றார்.
ம் ம் ம்
ஒரு பக்கம் இருந்து ஓசையே வரவில்லை.
ம் மறுப்பு வரலையேங்க, மறுப்பு வரலையே,
ரெண்டு ரெண்டு கையும் இப்படி தட்டினீங்கன்னா சவுண்டு. மறுப்பு வந்துடுச்சே.
எங்க வந்துச்சு?
மறுப்பு சார், மறுப்பை ரினியூவல் பண்ணலாம், அவ்வளவுதான். மறுப்பை புசி சொல்லிட்டாரு.
சொல்லணும் இல்லைங்க. என்ன நீங்க மூணு வாரமா போயிட்டு இருக்கு, கடந்த ஒரு வாரத்தை மட்டுமே நம்ம எடுத்துக்கிறோமே, ஏன் மறுக்கல விஜய் தரப்புல?
ஆமா சார், இந்த ஐயோ சார், நீங்க பட்டாவில இல்ல சார், புறம்போக்குல இருக்கீங்க, எங்களோட கூட்டணி இல்ல சார் அப்படின்னு புசி எப்பொழுதும் அறிக்கை விட்டார் புசி ஆனந்த்.
அது அப்ப நான் கேக்குறது இப்ப
ஆ அப்புறம் இந்த எவ்ரி வீக் உங்களுக்கு விட்டுக்கிட்டே இருக்கணுமா?
சார். நீங்க சொல்றது நடந்து ஒரு ஆறு ஏழு மாசம் இருக்கும்.
நீங்க எப்ப கேக்குறீங்களோ?
நான் இந்த மூணு வாரமா நடக்கிறத கேக்குறேன்.
கரெக்ட். அப்புறம் இவங்களை இவங்களை ஒரு கணக்கிலேயே வச்சுக்கலையே, ஏடிஎம்கேவை வச்சுக்கிட்டே தானே உங்களுக்கு பதில் சொல்லணும், அறிக்கை கொடுக்கணும்.
ம் ம்
அதுக்கு தயாரா இல்லையே விஜய், பேசவே இல்லை எதை பத்தியும்.
நான் வன்மையா கண்டிக்கிறேன் சார்.
ம் ம் ம்
சார், தலை கீழே நின்னாலும் எடப்பாடி பழனிசாமியில் இருக்க அதிமுக அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ம் ம்
தொடர் தோல்விகளை சந்தித்த ஒரு தலைவர் பின்னால் அவர் போவாரே ஆனால் அவருடைய அரசியல் வாழ்வே முடிஞ்சு போயிடும் கம்ப்ளீட்டா.
ம் இல்ல திரு புகழேந்தி, ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம் தான். இன்னைக்கு இவ்வளோ அழைப்பு விடுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நீங்க எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவையோ குறை சொல்றீங்கல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கொஞ்ச நேரத்துல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட போகுது. சட்டப்பேரவையில பத்து புள்ளி அஞ்சு சதவீத வன்னியருக்கான உள் இட ஒதுக்கீடு குறித்து ஒரு கமிஷனே அமைக்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்காக இப்படி பண்ணிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமின்னு எல்லாரும் சொன்னாங்க.
ம்
அந்த சமயத்துல நீங்களும் அவங்க கூட தான் இருந்தீங்க.
ம்
அந்த சமயத்துல அந்த முடிவுக்கு ஆட்பட்டு பல விவாதங்கள் நம்மளே பங்கெடுத்திருக்கிறோம்.
ம்
அப்போ ஒரு கூட்டணிக்காக இப்படி ஒரு முடிவை அவர் எடுக்கும் போது அப்ப ராஜதந்திரியா இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டணிக்கு ஒரு அழைப்பு விடுக்கும் போது அதிமுகவை சிறுமைப்படுத்தி விட்டார்னு பேசினா இது எப்படி எடுத்துக்கிறது?
கரெக்ட். பத்து புள்ளி அஞ்சு அவர் எடுத்த முடிவை நீங்க வந்து ராஜதந்திரன் சொல்றீங்களா?
நான் சொல்லல, அன்னைக்கு உங்களை போன்ற அதிமுகவுல இணைந்து அவரோட பயணித்தவர்கள் எல்லாரும் சொன்னாங்க.
No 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 no. இவர் இவர் அனௌன்ஸ் பண்ண உடனே பாதிப்பு ஓபிஎஸ் அண்ணனுக்கு.
ம்
உடனே கூப்பிட்டு இது மாதிரி பண்ணிட்டாரு, என்ன பண்றதுன்னு மண்டையை பிச்சுக்கிறார். ஒன்னும் புரியல அவருக்கு.
ம்
என்ன கோயம்புத்தூர்ல வச்சு இதை பத்தி பேச வேணான்றார் பழனிசாமி என்னோட.
ம்
ஆனா அந்த முடிவால தான் சவுத்துல எல்லாமே போயிடுச்சு சார்.
ம் அது புரியுது திரு புகழேந்தி, அந்த காலகட்டத்துல நீங்க எல்லாம் ஆதரிச்சு தானே இருந்தீங்க, அதை கேட்கிறேன் நானு.
சவுத்துல சவுத்துல நாலு பேர் இல்ல, சவுத்துல வாயை மூடிக்கிட்டு இருந்தோம், பேச முடியல, பேச வேணாம் இதை பத்தின்னாரு.
ஆ ஆ
நான் உண்மையை ஒத்துக்கிறேன், வாயை மூடிக்கிட்டு இருந்தோம்.
ம்
அந்த பத்து புள்ளி அஞ்சு தான் கவுத்தது சவுத்துல, தென் தமிழகத்தில்.
ம் ம் ம்
அது நடந்ததா இல்லையா? நான் சார் நான் என்ன சொல்றேன், ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் உருண்டோடி, ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலம் உருண்டோடி மாறி மாறி ஆட்சியில் இருந்தோம்.
ம்
அம்மா கூட்டணி இல்லாமல் கடைசியாக வெற்றி பெற செய்ய செய்ய வைத்தார்கள்.
ம்
இப்பொழுது கம்பீரமா ஏன் பேச மாட்டேன்றாங்க சார்?
ரைட்.
சார்
என்னுடைய என் பின்னாலே வாருங்கள் என்று
வர வர இரு
ஒரே ஒரு பதில் மட்டும்
சொல்ல முடியுமா?
அவர் முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம்.
சொல்லிடு.
என்னுடைய பின்னாலே வாருங்கள் என்று சொல்ல முடியுமா?
ம்
நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி பின்னாடி போயாச்சு. பிஜேபி கூடயே வச்சுக்கிட்டு பிஜேபி கொள்கை ரீதியா எதிரின்னு சொல்லக்கூடிய அந்த விஜயை, தவெக தலைவரை இப்பொழுது நீங்கள் வாருங்கள் என்று அழைப்பது என்ன நியாயம்?
ம் ம் சரி.
ஒண்ணு பிஜேபி கொடியை விட்டுடணும், இல்லைன்னா தவெக கொடியை வச்சுக்கணும், தவெக சொல்றதை ஏத்துக்கணும்.
ம் ம் ம்
சரி, கட்சியினுடைய நிலைப்பாடை பாருங்கள். தமிழ் ரொம்ப வேதனைப்படுறேன் நான். ரொம்ப
சரி, ஓகே,
சார் அதாவது
கீழே இறங்கி போய் சார், விஜய் ஒரு விஜய் கட்சி விஜய் கட்சி நேற்று தான் ஆரம்பிச்சார்.
ரைட். ம் ம் ரைட்.
மேடம் பேசும்போது ரொம்ப அழகா சொன்னாங்க, பவன் கல்யாணம்னாங்க, சிரஞ்சீவின்னாங்க.
ம் ம் ம்
நான் இப்ப அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், ஏழே மாதங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் பெயரிடப்பட்ட அந்த கட்சி என் டி ராமாராவால் ஆந்திராவில் ஆட்சிக்கு வந்ததா இல்லையா? ஏழே மாதங்கள் ஆட்சியில அமர்ந்து காட்டினாரா இல்லையா என் டி ராமாராவ்?
ம்
இரண்டு முறை பவன் கல்யாண் ஃபெயிலியர். இப்பதான் எழுச்சி நின்னார் அவர் சந்திரபாபு நாயுடுவோட.
ரைட், நன்றி நன்றி.
ஆந்திரா வரலாறு வேறு, இங்கே வரலாறு வேறு.
ரைட், நன்றி.
சார். அதாவது
ஒரு ஒரு எடப்பாடி
சுருக்கமா.
அவரு
பழனிசாமி போற இடத்துல ஒரு தள்ளுமுள்ளு வருமா?
சார் இருங்க இருங்க சார், இது அவரு அதிமுக வந்து கணக்கிலே இல்லைன்னு சொல்றாரு.
சரி, ஓகே ஓகே, நன்றி திரு புகழேந்தி. வரேன் வரேன். ம், சுருக்கமா சுருக்கமா.
அது வந்து இத்தனை வருடம் ஒரு அதிமுக இருந்து அந்த அதிமுக கொச்சைப்படுத்துறது தான் அவருக்கு மகிழ்ச்சினா அது மக்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன்.
இல்ல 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 நான் நான் சொல்லவே மாட்டேன்.
அதிமுகன்றது இன்னைக்கு சட்டசபையில பிரதானமா கே இப்போ
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ம்
இல்ல, சிவசங்கரி தலைமையில் சிவசங்கரி தலைமையில் அதிமுக இருந்தால் நான் சொன்னதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
ம் ம்
இல்ல இல்ல நான் சார் நீங்க
ஆனா அது சிவசங்கரி தலைமையில இல்ல, பழனிசாமி
ம்
சார் இருங்க சார்,
தலைமையில இருந்தா
இப்ப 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 என்னங்க
இருங்க சார், நம்ம
புகழேந்தி முகவரி
பழனிசாமி தலைமையில இருந்தா என்னங்க?
கணக்கிலே வச்சுக்கல, நீங்க இதை
இல்லாமல் போய்விடும் என்று சொல்லுவேன்.
அப்ப அப்ப எனக்கு எப்படி தோணுதுன்னா, இல்ல இல்ல புகழேந்தி, எனக்கு எப்படி தோணுதுன்னா, அப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையா?
கொச்சைப்படுத்தக்கூடாது சார். ஒரு சட்டசபையில பிரதான எதிர்கட்சியா இருக்கிறோம், பிரதான எதிர்கட்சியா இருக்கிறோம்.
அவர் மேல மட்டும் வெறுப்புனா இது தனி மனித வெறுப்பு இல்லையா?
இந்த இந்த டிரைவிங்ல இந்த டிரைவர் டிரைவிங் வராத போனா ஆக்சிடென்ட் தான் ஆகும்.
தொண்டர்கள் தானே சார் முடிவு பண்ணிருக்காங்க, கட்சி நிர்வாகிகள் தானே முடிவு பண்ணிருக்காங்க, வேற யார் முடிவு பண்ணோம்?
ஒரு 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 தேர்தலில் கூட ஒரு தோர் ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெற
ஒரு கட்சியுடைய தலைவரை யார் முடிவு பண்ணோம்?
ம்
முடியவில்லை.
tamil சார், ஒரு கட்சியினுடைய தலைவரை யார் முடிவு பண்ணோம்?
ஒரு தேர்தலில் ஒரு சார் ரெண்டு சார்
பொதுக்குழு உறுப்பினர்கள் முடிவு பண்ணணும், கட்சி நிர்வாகிகள்
சரி, right
ரெண்டு ரெண்டு நாடாளுமன்ற
முடிவு பண்ணணும்,
right right okay
இருங்க tamil tamil
மாவட்ட செயலாளர் முடிவு பண்ணணும்.
right okay okay
ரெண்டு ரெண்டு
அடுத்து
okay okay
sir
இன்னொரு விஷயம், கண்டுக்கல கண்டுக்க
ம்
மக்கள் முடிவு செய்ய வேண்டும்.
அவங்கள யாருமே கண்டுக்கலன்றதை வந்து தாவாக்கா செய்தி தொடர்பாளர்கள் யாரும் மறுக்கல இந்த நிமிஷம் வரைக்கும்.
இவங்க இவங்களை இவங்களை இல்ல இல்ல இவங்களை பத்தி கவலையே இல்லைங்க.
இன்னொரு விஷயம், எந்த இடத்துலயும் நாங்க வந்து தாவேக்காக்கு அழைப்போ கிழைப்போ எல்லாம் கொடுக்கல சார்.
இவங்களை பத்தி இல்ல இல்ல இவங்களை இவங்களை பத்தி இவங்களை பத்தி கவலையே இல்லை.
சரி, ஓகே, முடிங்க முடிங்க புகழேந்தி.
மக்கள் முடிவு செய்ய வேண்டும்.
ரைட், மக்கள் முடிவு செய்யட்டும்.
மாவட்ட செயலர் விடுங்க, பொதுக்குழு விடுங்க, செயற்குழு விடுங்க, என்ன விடுங்க, உங்களை விடுங்க, மக்கள் வாக்களிக்க வேண்டும்.
ரைட், நன்றி
மக்கள் மன்றத்தில் தொடர்
மக்கள்
நன்றி புகழேந்தி.
தோல்வி,
வரேன் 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 வரேன்.
வாக்களிச்சதுனாலதான்
ரெண்டு விருந்தினர்கள்
மக்கள்
எதிர்கட்சி பிரதான
இருக்காங்க,
மன்றத்தில் தொடர்
எதிர்கட்சியா இருக்கிறோம்.
நான் கருத்து வாங்கிட்டு வரேன்.
தோல்வி.
நன்றி நன்றி.
பிரதான எதிர்கட்சியா பத்து வருடம்
சார் யாரு
இருங்க, வரேன் வரேன்
தொடர்ந்து இருக்கிறோம்.
யாராவது
வரேன் வரேன் வரேன்
சட்டசபையில கேள்வி
tamil
திரு புகழேந்தி.
கேட்கக்கூடிய இடத்துல
tamil
ம்,
நாங்க தான் இருக்கிறோம்.
tamil இன்றைய நிலை யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு அலைகின்ற நிலை
முடிச்சிருங்க முடிச்சிருங்க புகழேந்தி.
அந்த மாதிரி எந்த சார் நூத்தி
எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்டுவிட்டது.
சரி, நன்றி நன்றி
யா
எழுபத்தோரு இடங்களுக்கு
நன்றி.
யாராவது யாராவது ஒருவர்
போனார் சார். எந்த இடத்துலயாவது ஒரு கட்சி தலைவர் பேரை குறிப்பிட்டு கூட்டணின்னு சொல்லியிருக்காரா சார்?
ம், சரி,
என்ன சார், ஒரு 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 துயர சம்பவம் நடக்குது, அங்க வந்து
யாரு?
நன்
ஒரு மனித நேயத்தோட நடந்தா இந்த கூட்டணி கூட்டணி ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? எந்த
நோ நோ நோ
ரைட்,
இடத்துல கூட்டணி பத்தி நாங்க
இல்ல மன்னி
நன்றி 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 நன்றி.
பேசல,
ஓகே ஓகே ஓகே,
மன்னிக்கணும்.
கூட்டணி பத்தி நாங்க பேசல சார்,
இல்ல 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 மணி
சரி,
கூட்டணி பத்தி பேசல.
இல்ல இல்ல மனித பத்து பைசா பணம் கொடுக்கலீங்க, எங்க இருந்து மனிதநேயம் வரும்?
ஓகே புகழேந்தி, ஓகே, இருங்க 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 இருங்க.
ஏன் சார்
சரி, நன்றி நன்றி.
எல்லா கட்சியும் பணம் கொடுத்துச்சு, பத்து பைசா பணம் கொடுக்கலீங்க, பத்து பைசா பணம் கொடுக்கல பழனிசாமி.
கள்ளக்குறிச்சியில இருந்து எல்லா இடங்கள்லயும் நாங்க போய் எல்லாம் அங்க இருக்கிற கல்வி கட்டணத்தை ஏத்துட்டு இருக்கோம். என்ன செய்யணுமோ கட்சி செய்யும், என்ன செய்யணுமோ கட்சி செய்யும் சார், கட்சி செய்யும், என்ன செய்யுமோ செய்யும், அத
அந்த அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு என்ன செய்தார்? ஏதாவது செஞ்சிருந்தா மனிதநேயம்.
ரைட்,
செய்யும்.
இங்கே இங்கே மனிதநேயம்.
நன்றி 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 புகழேந்தி.
அங்க இருக்க எல்லா உதவிகளும் நாங்க தான் செஞ்சிருக்கோம்.
வரேன் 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 வரேன். சரி, வரேன் வரேன் வரேன். புகழேந்தி நிறைவா.
சேராம இருக்கிறது தமிழ்நாட்டு உளவுத்துறை, சேரக்கூடாது எங்களோட கூட்டணி.
அதாவது அந்த அந்த ஆர்சிபி ஆர்சி ஆர்சிபி கோப்பையை முதல் முதல்ல எடுத்தது கையில நான் தான் சொன்னேன்.
ம் ம்
ஆனா அங்க தவறு நடந்துச்சு. அது நெரிச்சல் தானே tamil.
ம்
அந்த சின்ன இடத்துல கார் பார்க்கிங்ல ஏற்பட்ட நெரிச்சல்ல அவ்வளவு பேர் இறந்துட்டாங்களே, பதினோரு பேருன்னு சொல்லி கமிஷனரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க sir.
ம் ம் ம்
Joint commissioner, additional commissioner எல்லாம் suspend.
ம்
Jurisdiction Cubbon Park police station A C P inspector எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்
இங்க போலீஸ் மேல நடவடிக்கை எடுத்திருந்தா ஒரு நாலு பேரை சஸ்பெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா சிபிஐக்கு சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்காது tamil.
இங்க நடந்த தவறே அதுதானே.
இங்க நடக்கலன்றாரு.
ஒரு ஒரு எல்லா போலீஸ்காரரும் கரெக்டா பண்ணிட்டாரு, விஜய் ஒருத்தர் தான் கரெக்டா பண்ணல.
உங்களுக்கு தாங்க ஆதரவா பேசுறாங்க. ம்
என்னங்க நியாயம்? என்ன நியாயம் பேசிட்டு இருக்கீங்க?
ம்
என் தம்பி வந்து இளவல் வந்து போற போக்குல பிள்ளையார் சுழிய எடப்பாடி பழனிசாமி போடலாம், தந்தை பெரியார் பிள்ளையார் சுழி போட்டன்றாரு.
ம் ம் ம்
இதெல்லாம் நியாயமா இப்படி பேசுறது? திராவிட இயக்க வரலாறுல வந்த நீங்க தந்தையார் பிள்ளைய தந்தை பெரியார் பிள்ளையார் சுழி போட்டாருன்னு வாய் தவறி சொன்னீங்களோ எது தவறி சொன்னீங்களோ தெரியாது.
அரசியல் கட்சி ஆட்சி அதிகார அண்ணே
There are so many thousand there
வரத்துக்கு
அண்ணே என்ன மாட்டி விட்டுறாதீங்கண்ணே
are no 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 wait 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 wait
திராவிட கட்சி
அண்ணே மாட்டி ஒரு நிமிஷம்.
sir wait.
இல்லை, அவர்
தந்தை
இல்ல இல்ல இல்ல
பிள்ளையார்
பெரியார் வந்து
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
போட்டிருக்காருன்னு அவர் வந்தார்.
There are இல்ல இல்ல பெரிய சார் பெரியாருக்கும்
இவர்களுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டு அரசியல் கட்சிக்கு போங்கன்னு சொன்னாருன்னு சொன்ன, அவர் போடல.
பெரியார் எங்கே போக சொன்னார்?
பெரியாருக்கும் பிள்ளையாருக்கும் என்ன சம்பந்தம்னு உங்களுக்கு தெரியும். There are so many thousand parties in India.
ம்
There are so many thousand registered party.
சரி.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பார்ட்டிகள் மொத்தமா இருக்கு தமிழ் இந்தியாவில.
ம்
அத்தனை பேரையும் கூப்பிடுங்க.
ம் ம்
திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, ஏடிஎம்கே கூட வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து போய் எதிர்ப்போம். அவ்வளவு பெரிய இயக்கம், மாபெரும் இயக்கம் திமுக எங்களால எங்களை எதிர்க்க முடியலன்னு இப்படியே பிரச்சாரம் பண்ணி திமுக தூக்கி நிறுத்துங்க.
ம்
எந்த காலத்திலையும் ஒன்றும் பண்ண முடியாம போயிடும்.
சரி
உங்களுடைய தனித்தன்மையை விட்டுட்டு விஜயை கூப்பிடுறீங்க, பிஜேபி கூப்பிடுறீங்க, அவரை கூப்பிடுறீங்க, இவரை கூப்பிடுறீங்க, உட்காந்து நீங்களும் எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெரிஞ்சிடும் என்னன்னு சொல்லி வெயிட் அண்ட் சி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சரி, நன்றி.
அண்ணா ராஜாஜியை
சார். என்னைக்குமே
சரி சரி
கூப்பிட்டால் அது சாதனை.
தனித்தன்மையோடு தான் அவர் சொன்னாலும் சொல்லாட்டியும் தனித்தன்மையோடு தான் அதிமுக இருக்கு. அது ஒட்டுமொத்த உலகத்துக்கு தெரியும் சார்.
சரி.